இன்று தினம் உலக புகழ்பெற்ற அழகாநல்லூர் ஜல்லிக்கட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிகரமாக சிறந்த முறையில நிறைவு காணிருக்கு இரண்டு நாடுகளுக்கு முன்பு ஆவணியாபுரத்தில் தொடங்கி வைச்ச இந்த ஜல்லிக்கட்டு தற்போது அழகாநல்லூரில் நல்லூரில் இருக்கிறது இன்று காலை தமிழ்நாடு அரசு சார்பில் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் இந்த ஒரு நிகழ்ச்சி நாம் தொடங்கி வைச்சோம் சிறப்பு வருகை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து இந்த மேடை மேலே ரெண்டு அறிவிப்புகள் சிறப்பான முறையில் அறிவிச்சிருக்காங்க முதலாவது அறிவிப்பு நீண்ட நாள் கோரிக்கை மாடுபிடி வீரர்களுடைய கோரிக்கையான வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கால்நடை துறையால் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை அது மட்டும் இல்லாம உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு இடமான அழகாநல்லூரில் ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக ஒரு பயிற்சி மையம் கட்டப்படும் என்ற ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் இந்த மேடை மூலமா அறிவிச்சிருக்காங்க மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு உலகம் முழுசா பார்க்கக்கூடிய ரசிகர்கள் சார்பாகவும் மதுரை மாவட்ட மக்கள் சார்பாகவும் நஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் அது மட்டும் இந்த மூணு நாடுகளுடைய சிறப்பான இந்த ஏற்பாடுகள் நீதிமன்ற வழக்கின் அடிப்படையில் அதனுடைய ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் உடைய அடிப்படையில் தமிழ்நாடு அரசு மதுரை மாவட்ட நிர்வாகத்துக்கு சில அறிவுரைகள் வழங்கப்பட்டார் அதற்கு கிணங்க இன்று தினம் ஆவனியாபுரம் பொறுத்தவரை மதுரை காவல் ஆணையாளர் அவருடைய ஒத்துழைப்புடன் மதுரை மாநகராட்சி ஆணையாளருடைய ஒத்துழைப்பு கால்நடைத்துறை வருவாயத்துறை மருத்துவத்துறை போன்ற அனைத்து துறை உடைய உலக உதவியுடன் தினம் இன்று வெற்றிகரமாக ஆவணியாபுரம் ஜல்லிக்கட்டை ரெண்டு நாடுகளுக்கு முன்பு முடிச்சுவிட்டோம் நேற்று தினம் பாலமேடு ஜல்லிக்கட்டை மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய ஒத்துழைப்புடன் காவல்துறை வருவாயத்துறை ஊரக வளர்ச்சித்துறை நகராட்சித்துறை சார்ந்த உதவியுடன் நேற்று தினம் பாலமேடு ஜல்லிக்கட்டை வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம் இன்று தினம் அழகாநல்லூர் ஜல்லிக்கட்டை மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் உதவியுடன் காவல்துறை வருவாய்த்துறை ஊரக வளர்ச்சித்துறை நகராட்சித்துறை கால்நடைத்துறை போன்ற அனைத்து துறை அரசு அலுவலர்கள் கடந்த மூணு நாள்களாக இதற்காக வேலை செஞ்சு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்திருக்காங்க மதுரை மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டு சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆணைக்கு கிணங்க மரியாதைக்குரிய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சில நாட்களுக்கு முன்பாகவே ஆவனியாபுரம் மாலமேடு அழகாநல்லூர் ஜல்லக்கட்டு உடைய விழா கமிட்டியோட ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அனைத்து துறை அலுவலர்களுக்கு அழைப்பை அனுப்பி இந்த ஆண்டு சிறப்பான முறையில பண்ண வேண்டும் என்ற ஒரு அறிக்கையை அன்று தினம் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு அறிவித்தார்கள் அதே போன்ற இந்த ஆண்டு இந்த மூணு இடத்திலுமே பத்துக்கு பத்து அடியில் எல்இடி ஸ்கிரீன்களை ஒரு டிரான்ஸ்பரண்டான முனைய முறையில் சிறந்த மாடுபிடி வீரர்களுடைய பேரே மாடுபிடியுடைய எண்ணிக்கை அது மட்டும் இல்லாமல் சிறந்த காலையுடைய நேரத்தை விளையாட்டின நேரத்தை உடனடியாக அந்த சுற்றுக்கு முடிச்ச உடனே அறிவிக்க அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் வழங்கினாங்க மதுரை மாவட்ட நிர்வாகம் வருவாய கோட்டாட்சியர் அவருடைய தலைமையில் வருவாய வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் அவருடைய குழு அமைஞ்சு இன்று தினம் வெற்றிகரமாக ஆவணியபுரம் பாலமேடு மற்றும் அழகாநல்லூர் ஜல்லிக்கட்டுமை முடிச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் சிறப்பான விஷயம் நம்ம கால்நடை துறை மற்றும் மருத்துவ துறை உடைய அலுவலர்கள் மருத்துவர்கள் சிறப்பான முறையில் எந்த ஒரு உரி உயிரிழப்பு இல்லாமல் வெற்றிகரமாக இந்த ஆண்டு முடிச்சு கொடுத்திருக்காங்க அவர் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக காவல்துறை வருவாய்த்துறை ஊரக வளர்ச்சித்துறை நகராட்சித்துறை கால்நடைத்துறை மருத்துவத்துறை போன்ற அனைத்து துறை அலுவலர்களுக்கும் என்ஜிஓகளுக்கும் கிராஸ்களுக்கும் ஃபயர் மற்றும் ரெஸ்க்யூ டீம்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் no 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 but you translate